கன்னிராசிக்காரர்களுக்கான செவ்வாய் வக்கர பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது? சார், உலகத்துல எல்லாரு கூடயும் செவ்வாய்க்கு சம்பந்தம் இருக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் சம்பந்தம் என்ன அப்படின்னா, மூன்று எட்டுக்குடையவன் செவ்வாய். ஆனால் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, உங்களுக்கு யார் எட்டுக்குடையவனோ, செவ்வாய்னா யாரு? பூமிகாரகன். பூமிகாரகன்னா பூமி லாபங்கள், அதாவது நிலம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சேரவன் தான் செவ்வாய். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ramji. கன்னிராசிக்காரர்களுக்கான செவ்வாய் வக்கர பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது? சார், கன்னிராசிக்காரர்களுக்கும் செவ்வாய்க்கு என்ன சம்பந்தம்? சார், உலகத்துல எல்லாரு கூடயும் செவ்வாய்க்கு சம்பந்தம் இருக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் சம்பந்தம் என்ன அப்படின்னா, மூன்று எட்டுக்குடையவன் செவ்வாய். எட்டுக்குடையவன் குட்டிச்சவராக்குவான் என்று பொருள். எட்டுக்குடையவன் குட்டிச்ச. பொதுவாகவே செவ்வாய்னால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களால் அவங்களுடைய உடன் பிறந்தவர்கள் அவர்களுக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாலாம் இருக்க மாட்டாங்க. உடன் பிறந்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அவங்கள மனசை வருத்தப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. சார், இன்னைக்கு நாளில் உலகத்தில் எல்லா உடன் பிறந்தவங்களும் வருத்தப்பட்டுட்டு தான் இருக்காங்க, அது வேற விஷயம். இருந்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் ஓவர் டோஸ் என்ன அப்படின்னா, இந்த உடன் பிறந்தவர்கள் அவர்களால் வரக்கூடிய மன கஷ்டம். என் தம்பி, என் அண்ணா ஏன் என்கிட்ட இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாருன்னே தெரில, என் சொத்து விளக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காரு, எனக்கு இது கிடைக்கக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு போன்ற விஷயங்கள் எல்லாம் யாருக்கு பொதுவாகவே நடக்கும்னா கன்னிராசிக்காரர்களுக்கு நடக்கும். பொதுவாகவே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு எட்டுக்குடைய செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று, நல்லா கவனிக்கணும், எட்டுக்குடையவன் குட்டிச்சவராக்குவான். எப்பயுமே ஜோதிட சாஸ்திரத்துல சார் மூன்று ஆறு எட்டு பனிரெண்டு இந்த நான்குக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு சார். மூன்றாம் இடம் என்பது என்ன அப்படின்னா முயற்சியை தடை செய்வது. ஆறாம் இடம் என்பது என்னன்னா வியாதி, கடன், கஷ்டத்தை கொடுக்கிறது. எட்டாம் இடம் அப்படிங்கிறது பிச்சு பிச்சு போட்டுரும், பிச்சு பிச்சு போட்டுரும். அதாவது ஒரு இப்போ ஒரு கை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எட்டுக்கும் பன்னிரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, பனிரெண்டு குடையவன் என்ன பண்ணுவான்னா இந்த கையை செயலிழக்க செஞ்சிருவான். என்ன பண்ணுவான்? கை செயலிழந்து போயிடும். ஆனா எட்டு கூடையவன் என்ன பண்ணுவான்னா அந்த கையை துண்டு துண்டாக்கிடுவான். அந்த மாதிரி சார் என்ன சார் காலங்காத்தால, நான் அப்படி சொல்லலை, வித்தியாசம் சொல்றேன். அவ்வளவு மோசமானவன் இந்த எட்டுக்குடையவன். அதனாலதான் எட்டுக்குடையவன் குட்டிச்சோராக்குவான்னு சொல்றது. ஆனால் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, உங்களுக்கு யார் எட்டுக்குடையவனோ அவன் வக்ரம் பெற்று பத்தாம் இடத்திற்கு வருகிறான். அடடா அடடா. அப்ப என்ன ஆகுறதுன்னா எட்டு மைனஸ் ஆயிடுது. எதிரி மைனஸ் ஆகி பிளஸ் ஆயிட்டார். நல்லா புரிஞ்சுக்கணும், வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். எப்படி எதிரி மைனஸ் ஆனதால பிளஸ் ஆயிட்டார்.
எப்படி மைனஸ் ஆனார்? எட்டு குடையவன் உங்களை ஜென்ரலா கெடுக்கணும். பத்தாம் வீட்டுக்கு வந்தவொடனே என்ன பண்ணணும்? அந்த பத்தை செயலிழந்து போக வைக்கணும். பத்துனா என்ன? தொழில் ஸ்தானம். உங்களோட வேலையை பிடுங்கணும். உங்க வேலையில ஒரு நல்ல விஷயமே நடக்கக்கூடாது. தொழில் நஷ்டங்கள் போன்றவற்றை உண்டு பண்ணணும். இதுதான் செவ்வாயோட டார்கெட். ஆனால் அந்த செவ்வாய் வக்கரம் பெற்று விட்டதால் வேலையை பிடுங்காம என்ன பண்றார்? வேலையில நல்ல நல்ல விஷயங்களை தரார். செவ்வானா ருச்சக யோகம்னு பேரு. சார் நல்லா புரிஞ்சுங்க. சுக்கிரன், புதன், குரு இவங்களுக்கு ஒவ்வொரு பேர் இருக்கு. ஹம்ச யோகம்னு பேரு. ச சனி நல்லா இருந்தா அது பேரு சசயோகம்னு பேரு. புதன் நல்லா இருந்தா பத்ர யோகம்னு பேரு. அப்ப செவ்வாய் பத்துல இருந்தா ருச்சக யோகம்னு பேரு. இந்த ருச்சக யோக அமைப்பு உங்களுக்கு உண்டாகிறது. பத்தாம் இடத்தில் வந்து செவ்வாய் அமரும் பொழுது கர்மாதிபதினு பேரு. கர்மஸ்தானம், அதாவது பத்துங்கிறது என்னன்னா கர்மஸ்தானம். அந்த கர்மஸ்தானத்திலே செவ்வாய் அமரும் பொழுது கவர்மெண்ட் ஜாப் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் பத்தில் இருந்தால் ரெண்டு பழமொழி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். என்ன? பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. எப்படி? பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம். அரசனை போல ராஜா மாதிரி வச்சிருப்பார் இந்த பத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். ஸோ கவர்மெண்ட் ஜாப், நான் டிஎன்பிஎஸ்சி எழுதியிருக்கேன் சார், நான் பிஎஸ்ஆர்பி எழுதியிருக்கேன் சார், நான் வந்து இது எழுதியிருக்கேன் சார், நான் வந்து ஆர்ஆர்பி எழுதியிருக்கேன் சார், எனக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா? நிச்சயம் இந்த வருஷம் உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். காரணம் என்ன? காரணம் என்னவென்றால் உங்களுக்கு பத்து பத்தாம் இடத்திலே செவ்வாய் பகவான் வருகிறார். வக்கரம் பெற்ற செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார். ஸோ இந்த பத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் எதை பார்க்கிறார்? பத்துல செவ்வாய் வந்தா என்ன ஆகும்னா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும்னு சொன்னேன். கவர்மெண்ட் ஜாப் மட்டுமா? கவர்மெண்ட் எய்டட், அரசு சார்ந்த அமைப்புகள் சார்ந்த ஆதரவு பெற்ற அமைப்புகள், என்ஜிஓஸ் போன்றவற்றெல்லாம் பணிகள் போன்றவைலாம் உங்களுக்கு கிடைக்கும். பத்தாம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்மஸ்தானம் என்பதால் செய்த தவறுகளுக்கெல்லாம் விமோசனம் கிடைக்கும் போன்ற நிறைய விஷயங்கள். பத்தாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருந்தா பத்திலிருந்து நான்காம் பார்வையாக உடம்பை பார்க்கிறார், உடலை பார்க்கிறார். உடலை பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா உடல்ல வந்து என்னென்ன பிரச்சனைகளோ அதை எல்லாத்தையும் சரி பண்றார் செவ்வாய் பகவான். ஏன்னா செவ்வாய் ஜென்ரலா என்ன பழமொழி? செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான் அப்படிங்கிறது பழமொழி. ஆனா உங்களுக்கு அது ரிவர்ஸ்ல ஒர்க் அவுட் ஆகும். ஏன் ஒர்க் அவுட் ஆகும்? ஏன்னால் உங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் வக்கரம் பெற்றுட்டார், அவர் நல்லவரா மாறிட்டார்.
சார் எல்லாரும் குடிக்காதீங்க, யாருமே நியூ இயர் அன்னைக்கு குடிக்காதீங்க, யாருமே எந்த தப்பும் பண்ணாதீங்க, அதை பண்ணாதீங்க, இதை பண்ணாதீங்க. ராம்ஜி சார் உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசாச்சு, ஆண்டு அனுபவிச்சுட்டு இப்போ நீங்கள் வந்து குடிக்காதீங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி தான். திடீர்னு நல்லவனாயிட்டா என்ன ஆகும்னா நிறைய நல்லதெல்லாம். அந்த மாதிரி செவ்வாய் பகவான் வந்து திடீர்னு நல்லவராயிட்டார். வக்கரன் உங்களுக்கு யார் ஜென்ம எதிரியோ அந்த ஆளுக்கு போய் நல்லது பண்ணுற பொறுப்பை கொடுத்துட்டாங்க. என்றைக்குமே சார் ஹீரோ செய்கிறத விட வில்லன் செய்கிறது சூப்பராக இருக்கும். ஹீரோ வந்து ஒரு நல்லது பண்ணுறாரு அப்படின்னா நிறைய பாலிடிக்ஸ் பண்ணி நல்லது பண்ணுவார். ஆனால் வில்லன் அப்படி கிடையாது, எடுத்தோடனே நல்லது பண்ணிடுவார். அதனால தான் வில்லனை நீங்கள் நம்பலாங்கிறது. ஸோ அப்போது அந்த செவ்வாய் பகவான் வக்கரம் பெற்று நல்லது பண்ணுறார். என்ன பண்றார்? நான்காம் இடத்தை பார்த்து உடலை சரி பண்றார். ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கிறார். நாலுங்கிறது என்ன? வீடு, மாடு, மனை. சார் ஜென்ரலாவே செவ்வான்னா யாரு? பூமிகாரகன். பூமிகாரகன்னா பூமி லாபங்கள், அதாவது நிலம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சேரவன் தான் செவ்வாய். அந்த செவ்வாய் பகவான் நான்காம் வீட்டை பார்ப்பதால் வீடு, மாடு, மனை போன்றவற்றை உண்டாக்கி தருகிறார். செல்வ வளங்களை இன்க்ரீஸ் பண்றார். உயர்கல்வி, உயர் பதவி எல்லாம் தருகிறார். உயர்கல்வி, உயர் பதவி எல்லாத்தையும் தரார். ஸோ செவ்வாய் பகவான் இத்தனை பிளெஸிங் பண்றார் உங்களுக்கு. ஏழாம் பார்வையா நான்காம் இடத்தை பார்த்துட்டார். நான்காம் இடத்தை மட்டுமா பார்த்தார்? நான்கை பார்த்ததோடு இல்லாம செவ்வாய் பகவான் எட்டாம் பார்வையா ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். இங்கதான் வந்து ஹைலைட்டு. என்ன ஹைலைட்டு? அஞ்சுங்கிறது உங்களுடைய சொத்து, குழந்தை போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த அஞ்சாம் இடம். அந்த அஞ்சாம் இடத்தை செவ்வாய் பகவான் பார்க்கும்போது உங்களுக்கான சொத்துக்கள் சேருகிறது. என்னெல்லாம் வந்து நீங்க வாழ்க்கையில சொத்து சம்பாதிக்கணும்னு நீங்க நினைச்சீங்க, இப்படி பண்ணணும்னு நினைச்சீங்க, அப்படி பண்ணணும், எல்லாம் உங்களுக்கு சேரும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அது பூ அதான் பூமி லாபம்னாலே சொத்து தானே, பூமினாலே சொத்து தானே சார். ஸோ அப்போ நான் வந்து இந்த மாதிரி போனேன், சென்னைக்கு மிக அருகிலே ஒரு அறநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு, சென்னைக்கு மிக அருகிலே அறநூறு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு லேண்டு வாங்கினேன், ஏதோ ஒன்று சார், ஏழைக்கு ஏற்ற எல்லூர்னார் சார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முன்ன ஒரு காலத்தில் இதெல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாயிருச்சு. யாருமே சென்னையிலே லேண்டு வாங்க வாங்க முடியாது. காரணம் என்ன? எல்லாமே கோடிக்கணக்கில் போயிடுச்சு. நம்ம ஒன்று இதை தாண்டி நம்ம சென்னைக்கு மிக அருகில் தான் வாங்கி ஆகணும். அப்போ ஏதோ ஒன்று வந்து சேர்ந்தா சரி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறந்துருச்சு, இந்த ஜனவரி மாதம் ஏதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆனால் நல்லாயிருக்கும். ஆமாம், உங்களுக்கு தை பிறந்தால் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபஸ்ட்டு யார் பண்ண போகிறீங்க? கன்னிராசிக்காரங்க பண்ண போகிறீங்க. தை பிறந்த மாதம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் யார்? நீங்கள் தான். கவலையப்படாதீங்க சார். வருடத்தின் முதல் மாதமே சொத்தோட தொடங்க போகிற ஒரு ஆள் நீங்கள் தான். டான் சார் நீங்கள்.
அப்போ மற்ற ராசிக்காரர்கள்லாம் டான் சார், நீங்கள் டான் சார், சூப்பராக இருப்பீங்க. இப்போ சார் கன்னி ராசிக்காரர்கள் லேண்டு, வீடு, சந்தோஷம், ப்ரமோஷன், உயர்கல்வி, உயர் பதவி, அப்புறம் என்ன சார் சிரிச்சுட்டே இருக்க போறீங்க. ஸோ தொடர்ந்து பேசிட்டே இருங்க குருஜி, கேட்டுட்டே இருக்கணும் போல ஆசையார். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. என்னோட பர்சனலாக நீங்கள் பணம் கட்டி அட்வான்ஸ் பண்ணி நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். உலகம் புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி யாகங்களும் ஹோமங்களும் விஷ்ணுமாயா சுவாமிக்கு நடக்கிறது ஸ்ரீமடத்தில். ஸோ இந்த மா இந்த மாந்திரிகம் மாதிரியான விஷயங்கள், அது மாதிரியான கணவன் மனைவி உறவு பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதற்குரிய பரிகார ஹோமங்கள் நாங்கள் செய்து தருகிறோம். அதுக்கு புக் பண்ணி முதல்ல இந்த ஹோமத்தை பண்ணுங்க, எல்லா பிரச்சனையிலேருந்தும் வெளி விடுபடுங்க, சந்தோஷமா இருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.